Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா Mahindra four seventy five D I. டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா normal steering, oil brake option வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது டு எண்பது சதவீதம் வந்து நல்ல கண்டிஷன் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இந்த டிராக்டரோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Thirunalveli யில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம். நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான second hand tractor, rotavator, Taylor எல்லாம் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.